உங்களுக்கு அரவிந்தர் அப்படிங்கிற பற்றி கதை சொல்கிறோம். மனித வாழ்க்கையில் நேர்மையாகவும் நாணயமாகவும் சுதந்திரத்தோடு வாழணுங்கிற சுதந்திர போராட்ட வீரர் தான் அரவிந்தர். அரவிந்த கோஷ்னு அவருக்கு பேர். அவர் வங்காளத்தில் பிறந்தார். வங்காளத்தில் பிறந்து அவர் முதல்ல டார்ஜிலிங்கில் படித்தார். அப்புறம் மேல் படிப்புக்காக கேம்பிரிட்ஜ் லண்டனில் போய் பெரிய பாராட்டில் பட்டம் படிச்சுட்டு இருக்கக்குள்ள பரோடா மன்னருடைய சிநேகம் கிடச்சி அங்கே அவருடைய மன்னருடைய ஊர்லேயே பேராசிரியராக இருக்கார். அப்போயும் அவருக்கு என்ன பண்ணுறாங்க, அங்கே நிறைய நிறைய படிப்பார். அவர் படிச்சுக்கிட்டே இருப்பார். அப்போ படிக்க படிக்க நம்ம இந்தியாவை இந்த ஆங்கிலேயர்கள் எப்படி அடிமைப்படுத்தியிருக்காங்க, எப்படி கொடுமைப்படுத்துகிறாங்க, எவ்வளோ கஷ்ட நிலையில் வச்சுருக்காங்க, நம்மளை வறுமையாகவும் அவங்க செல்வ செழிப்போடு இருக்காங்க. அதனால நம்ம நாட்டுக்கு ஒரு விடுதலை உணர்ச்சியை உண்டாக்கி நம்ம இளம் தலைமுறையெல்லாம் இளைஞர்களெல்லாம் தூண்டிக்கணும்னு சொல்லி ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கிறாரு. அந்த பத்திரிகையில் ஒவ்வொரு வீரர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வேண்டிய உணர்ச்சிகரமான போதனைகள் பிரசங்கத்தெல்லாம் எழுதுறாரு. அப்போ இது வெள்ளைக்காரனுக்கு என்னடா நமக்கு எதிர்பார்க்கிறானேன்னு அரவிந்தர் வந்து என்ன பண்ணுறாரு, அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுறாங்க. ஜெயிலில் போட்டு அவர் மேலே ஒரு 20 நாள் பசி பட்னியாக கடந்து பார்க்குறாரு. ஆனாலும் அவர் அங்கேருந்தே எழுதுறாரு. சிறையிலேருந்து கூட அந்த இளைஞர்களுக்கு அவங்களை ஊக்குவிக்கிற மாதிரி எழுச்சி நிரம்பிய கட்டுரைகள் எழுதுறாரு. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆங்கிலேயர்கள்லாம் இவரை வெளியே விட்டாலும் ஆபத்து, இங்கே சிறையில் இருந்தாலும் இப்போ நிறைய வீரர்களை தூண்டி விடுற மாதிரி எழுதுறாரு, அதனால இவரை கொன்று விடணும்னு நினைக்கக்குள்ள அவர் அரவிந்தருக்கே திடீர்னு ஒரு அவர் மனசில் ஒரு திடீர்னு சக்தி, அதாவது ஒரு உணர்வு, என்னன்னா ஞான உணர்வு. நம்ம இவ்வளோ நாள் நாட்டுக்காக நம்ம எவ்வளவோ செஞ்சோம், இன்னும் மக்களுக்காக நம்ம மக்களை சந்தோஷமாக்கிறதுக்காக நம்ம ஆத்மீகமான ஒரு உணர்வை மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக எப்போ பார்த்தாலும் யோகத்திலே உட்காந்துருப்பார். அப்போ அவருக்கு ஒரு தெய்வ சக்தி கிடைக்கும். தெய்வ சக்தி கிடைச்சோடனே இவர் இப்போ யோகியா போய் அந்த விடுதலையிலலாம் ஈடுபடாமல் இருந்தோன்னா அரசாங்கத்தில் அவருக்கு விடுதலை கொடுக்கணும்னு நினைக்கக்குள்ள இவர் என்ன பண்ணுறாரு, அவர் கனவுல ஒரு நாள் பாண்டிச்சேரி யாரோ ஒரு குரல் வந்து பாண்டிச்சேரிக்கு வா அப்படின்னு குரல் தெரியுது. உடனே அவர் அங்கேருந்து பாண்டிச்சேரிக்கு வராரு. பாண்டிச்சேரிங்கிறது அகத்திய முனிவரும் பெரிய பெரிய முனிவரெல்லாம் தவம் இருந்த புண்ணிய பூமி. அந்த ஊருக்கு அப்பெல்லாம் பேர் வேதபுரின்னு வேதம் பேர். அங்கே கூட இப்போவும் வேதபுரீஸ்வரர் கோயிலும் இருக்குது. அந்த ஊருக்கு போனோன்னா அவர் என்ன பண்ணாரு, அவர் அப்படியே ஆத்ம ஞானத்தில் இறங்கிறாரு. ஆத்ம ஞானம் ஒரே ஞானத்திலையும் பக்தி மார்க்கத்திலையும் இறங்கிறாரு. எப்போ பார்த்தாலும் அவர் மனசில் பக்தியும் யோகமும் யோகா பண்ணுறதும் யோகத்தில் இருக்கிறதும் தவத்தில் இருக்கிறதுமா இருக்கிறாரு. அப்படி இருந்து அங்கே மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கக்குள்ள அவருக்கு ஒரு இப்போ அவர் அந்த மாதிரி நிறையா அனாதைகளுக்கு, அந்த கஷ்டப்பட்டவங்களுக்கு, ஆதரவற்றவங்களுக்கு, தாழ்த்தப்பட்டவங்களுக்கு, அப்புறம் எப்படி அப்படி எந்த வித்தியாசம் இல்லாமல் அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய நல்ல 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 விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்போ அவரை பார்க்கறதுக்கு இப்போ அரசாங்கத்தில் என்ன பண்ணிட்டாங்க, அவர் ஆசிரமெல்லாம் வச்சு நடத்தோன்னா அவரை விடுதலை போராட்ட வீரராக சொல்லாமல் அவர் ஒரு ஆன்மீகத்தில் இறங்கிட்டாரு, அதனால் அவர் ஒன்றும் செய்யலை. அப்போ அவரை பார்க்க பிரான்ஸ்லேருந்து மிரா அப்படின்னு ஒரு பொண்ணு அங்கே பார்க்க வராங்க. அந்த அம்மா தான் பின்னால் அரவிந்தரை பற்றி ரொம்ப மனசில் வந்து பார்த்ததுக்கப்புறம் அவருடைய சீஷியாக மாறி அவர் நிறையா நல்ல இந்த தொண்டு புரிஞ்சாங்கிறத அடுத்த உங்களுக்கு சொல்கிறேன்.